அஞ்சலி வாடகை தாயை கூட்டிகிட்டு வராங்க. இவங்க கௌரி, இவங்க தான் வந்து பால் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சந்தேகமாகவே பார்க்குறாங்க பூமியோட பெரியம்மா. உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு, இந்த பால் கொடு, நான் போயிட்டு பால் புட்டி எடுத்துகிட்டு வரேன், அதை அப்படியே கொடு, நீ கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சரிங்கம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌரி அந்த பால் புட்டியை எடுத்து மீனாட்சி பாப்பாவுக்கு அப்படியே பால் கொடுக்குறாங்க. அதை கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கும்போது அப்படியே குழந்தை எட்டி உதச்சோடனே பால் புட்டி அப்படியே உருண்டு வெளியே போகுது. அப்போ பூமியோட பெரியம்மா பார்க்குறாங்க, இங்கே என்ன நடக்குது அஞ்சலி, இன்னும் நீ திருந்தவே இல்லையா, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டுறாங்க. இங்கே நடந்த எல்லாத்தையுமே நான் பூமி கிட்ட சொல்கிறேன், பூமி என்ன முடிவு எடுக்கிறனோ அதுதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே பூமி கிட்ட சொல்கிறாங்க. முத்தழகு ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்கிறாங்க, இவங்க வந்து வாடகை தாயின்னு சொன்னது எல்லாமே பொய், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து புட்டிப்பால் தான் கொடுத்துட்ருக்காங்க மீனாட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது பூமிக்கு. அப்படியே அஞ்சலி கிட்ட இருந்து குழந்தைய பிடுங்குறாரு. பிடுங்கி முத்தழகு கிட்ட கொடுக்குறாரு. என்னதான் நீ நினச்சிட்டு இருக்க, ஏற்கனவே குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு பார்த்தல்ல, அப்போ கூட நீ இதே மாதிரி தான் பண்ணுவியா? நீ யாரை ஏமாத்த நினைக்கிற, உன்னையா இல்லை குழந்தையா? குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இனிமே நீ குழந்தைய உன் கையில் வச்சுக்கவே கூடாது, எப்பவுமே முத்தழகு கிட்ட தான் குழந்தை இருக்கும், உன்கிட்ட இருக்காது அப்படின்னு பூமி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணலை, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ இவ்வளோ பொய் பேசுகிற நீ, சொல்லுங்க யார் உங்களை இப்படிலாம் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கௌரியை கேட்குறாரு. கேட்டோடனே அவங்க அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. முழிச்சோடனே சொல்கிறாங்க, இல்லை எனக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க, அதனால் இப்படி பொய் சொல்ல சொன்னாங்க, அதனால தான் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌரி சொல்கிறாங்க. பொய் சொல்ல சொன்னால் இப்படி தான் வருவீங்களா? ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்குறதுன்றது சாதாரண விஷயமா, எதுக்காக நீங்கள் இப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக அந்த கௌரியை திட்டுறாரு. அப்படி எதுக்காக அவங்களுக்கு திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. பின்ன திட்டாமல் வேற என்ன பண்ணுவாங்க, இனிமேல் குழந்தை உங்க கைக்கு வராது அப்படின்னு பூமி சொல்கிறாரு. ஏன் குழந்தை அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. வராதுன்னு சொல்கிறேன்ல முத்தழகு, நீ தான் இனிமேல் குழந்தைய வச்சுக்கணும், அஞ்சலி கிட்ட கொடுக்கவே கூடாது.